வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினாறு திங்கக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொதுவாக காற்றழுத்த தாழ்வு பகுதியை கிலோமீட்டர் குறிப்பதில்லை ஆனால் சிறு நிகழ்வும் அதிக மழை தருகிற காரணத்தினாலே காற்றழுத்த தாழ்வு பகுதியையும் கிலோமீட்டர் வரையறுத்து வருகிற நிலையில் தற்பொழுது அது இருக்கக்கூடிய தொலைவு கல் முனைக்கு கிழக்கே சுமார் அறநூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது அது டெல்டா மாவட்ட கரையிலிருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது ஆக இந்த நிகழ்வானது தொடர்ந்து மேற்கு நோக்கித்தான் நகரும் நள்ளிரவு வரை இன்றைக்கு நள்ளிரவு வரை மேற்கு நோக்கி நகரும் இன்றைக்கு அதில் வெல் மற்றும் லோ பிரஷரா இலங்கைக்கு அருகில் வந்து தான் இலங்கைக்கு அருகில் வந்து தான் அது வெல் மார்க்கோ பிரஷரா மாறும் ஆகவே கண்டிப்பாக இலங்கையை நெருங்குவது உறுதி பல்வேறு உலக எல்லாம் பார்த்து குழப்பம் அடைய வேண்டாம் எல்லா மாதிரிகள்லையும் அது பல்வேறு மாதிரிகள் தமிழ்நாட்டு கரைக்கு வராமலே அப்படியே இந்திய கடற்கரை முழுவதும் சுற்றி கொண்டு மியான்மர் வரைக்கும் போவதை காட்டப்பட்டிருக்கு போவதாக காட்டப்பட்டிருக்கிறது ஆனால் காரணம் காட்டப்பட்டுவதற்கான காரணம் இடையில் இருக்கக்கூடிய ஒரு நீரோட்டம் அந்த நீரோட்டம் தான் அந்த நீரோட்டத்தை பிடித்து ஆந்திர பிரதேசம் போய்விடும் ஆந்திர பிரதேசத்துக்கு கரை கடக்காமல் அந்த நீரோட்டம் சுற்றி வரும் வழித்தடத்திலேயே அப்படியே சுற்றி வந்துவிடும் இதுதான் அவருடைய ஒரு கணக்காக இருக்கிறது ஓகே அவர்களுடைய அந்த பிரியும் திசை மாறும் ஆந்திர பகுதியை நோக்கி திசை மாறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு வருவதற்கே நள்ளிரவு ஆகிடும் இன்றைக்கு நள்ளிரவு அது வரைக்குமே மேற்கு நோக்கி வரட்டும் நள்ளிரவுக்கு பிறகு தான் அவர்கள் மாற்றுவார்கள் இன்றைக்கு நள்ளிரவு வரைக்கும் மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை ஒரு வேலை மாற்றினால் ஒரு இருவர் மாற்றினாலும் நள்ளிரவு எல்லோரும் மாற்றி கொண்டு வந்து விடுவார்கள் அது தமிழ்நாட்டின் கரைக்குத்தான் வரும் என்று ஏற்கனவே இலங்கையில் மழை தொடங்கிவிட்டது திரிகோணமலையை மையமாக வைத்து கனமழை பொழிகிறது கல்முனை உட்பட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தூரல் காணப்பட்டாலும் சரி வடக்கு மாகாணங்கள் தூரல் காணப்பட்டாலும் கிழக்கு மாகாணங்கள் ஒட்டுமொத்த கிழக்கு கரையோரம் கனமழை திரிகோணமலைக்கு தெற்கே கனமழை பொய்ந்து வருகிறது ஆக இந்த இது அறுநூறு கிலோமீட்டர் அறுநூத்தம்பது கிலோமீட்டர் இலங்கைக்கு இருக்கும் பொழுதே இந்த மழை கண்டிப்பாக இலங்கைக்கு நெருங்கி வந்து தான் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் கூட தீவிரமடையலாம் ஆனால் இலங்கை வந்து தான் எல்லா மாற்றமும் ஆனால் கரை வந்ததும் மண்டலமாக தீவிரமடைவதற்கு குளிர்காற்று வந்து இடையூறு கொடுக்கும் அதனால் ஒரு வேல் மார்க்கு லோ பிரஷர் வரைக்கும் தீவிரமடையும் நீரோட்டத்தை பிடித்து பிக்கப் ஆகும் அடுத்தது நீரோட்டத்தை பிடித்தால் தான் ஆகும் அது வரைக்கும் போராட்டமாக இருக்கும் அதற்கு ஏதோ தமிழ்நாடு வரும் என்று நான் சொல்லி உங்களை அச்சப்படுத்துவதற்காகவோ பீதிப்படுத்துவதற்காகவோ நான் இதை தெரிவிக்கப்படவில்லை நமக்கு தேவை முன் எச்சரிக்கை அவ்வளோதான் ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல பகுதிகளில் இன்னும் மழை என்று கேட்கும் பொழுது உங்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் கண்டிப்பாக இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு கன மிக்கன மழைப்பெய்வை கொடுத்து தான் போகும் டெல்டா மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே இன்னும் நிறைய மழை கொடுக்கும் சென்னைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இது கண்டிப்பாக அரபிக்கடல் வரைக்கும் மேற்கு நோக்கி நகர்ந்து தான் போகும் கொஞ்சம் பரவலாகி மழை கொடுக்கும் கரை ஏறியதும் செயலடைந்து பரவலாகி மழை கொடுக்கும் எல்லோருக்கும் மழை கொடுக்கும் அதாவது கர்நாடகா ஆந்திர பிரதேசம் வரைக்கும் மழை கொடுக்கும் கரை ஏறும் பொழுது அது எவ்வளவு பெரிய வலிமையான நிகழ்வாக உருவானாலும் தமிழ்நாட்டின் கரை ஏறும் பொழுது கண்டிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் செயலிடுந்து கரையேறும் வந்தாலும் இதே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் கரையேறும் மேலும் தீவிரமடைந்தாலும் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் கரையேறும் அதனால காற்று அச்சம் துளியும் வேண்டாம் நமக்கு தேவை தொடர்ந்து மழை இருக்கிறது மழை பொடிவிற்கு முன்னெச்சரிக்கை தான் நமக்கு தேவை ஓகே திடீரென்று இன்றைக்கு இரவு மழை பொழிவு தொடங்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க இரவு நேரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நாளைக்கு அதிகாலையில் மழை தொடங்குனா நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுக்க முடியுமா முடியாது இருந்தாலும் நாளைக்கு அதிகாலையே கொட்டி தீர்த்திடாது அடுத்த விஷயம் ஒரு தூரலை விட்டாலே உங்களுக்கு அது இடையூறு தானே பணி செய்வதில்லை ஆகவே நிகழ்வானது நள்ளிரவு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்துவிடும் அதாவது இன்றைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கக்கிழமை நள்ளிரவு இலங்கைக்கு நெருக்கமாக வந்துவிடும் நாளை அதிகாலை இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து டெல்டா மாவட்ட பகுதியை நோக்கித்தான் நகரும் டெல்டா நெருங்கி டெல்டாவிற்கு அருகில் உள்ள மாவட்டங்கள் இல்லையோ அல்லது டெல்டா வழியாகத்தான் அது மேற்கு நோக்கி நகரும் ஒருவேளை அது வடகடலோரம் போய் கரை கடந்தாலும் செயலிழந்த அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவிதான் மேற்கு நோக்கி நகரும் புரியுதுங்களா போ அது போய் கடலூர்கிட்ட போய் கரை கடந்தாலும் சரி கரையை கடந்தால் அப்படின்னா பயப்படாதீங்க கரை கடப்பதற்கு இதில் காற்று ஏதும் இருக்காது தரையேரி நகரும் சொல்லிக்கலாம் தரையேறி வார்த்தையை மாற்றிப்போம் தரையேறி நகர்ந்தால் அப்போ மேலும் செயலிருந்து தன்னுடைய பரப்பை அதிகரித்து தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் கேரளா கர்நாடகா ஆந்திர பிரதேசம் என்று அனைவருக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டு மேற்கு நோக்கி போகும் மேற்கு நோக்கி வேகமாகவும் போயிடாது அது ஒரு இது கரையை நெருங்கியதுமே மெதுவாக தான் கரை கிடக்க நெருங்கும் கரையேற நெருங்கும் ஆகவே நாம் ஏற்கனவே சொல்வதுதான் பதினாறாம் தேதி இன்றைக்கு இரவு கரையை நெருங்கினாலும் இருபதாம் தேதி தாங்க அது கரையேறும் பத்தொன்பதாம் தேதி அது ஆயிடும் மூன்று நாள் எடுத்துக்கும் பதினெட்டு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாள் கழிச்சு தான் அது தரையேறும் அந்த அளவிற்கு தரைவரமாக நீடித்து நின்று மழைப்பிழமை கொடுத்து விட்டு கரையேறும் கரையேறும் பொழுதும் அது வேகமாக போயிடாது காரணம் என்னன்னா ஏற்கனவே அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு கூட இந்த பக்கம் ஈர்க்கும் அளவிற்கு இதோட சக்தி இருக்கு ஆகவே இதோட சக்தின்னு சொல்வதை விட பல்வேறு வெப்ப நீரோட்டங்கள் இந் அதாவது தமிழ்நாடு மற்றும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் கேரள கடலோரத்தில் தான் இருக்கிற காரணத்தினாலே எதிர்ப்பு காற்று குளிர்காற்று அதாவது அரேபியன் கடலோரப் பகுதிகளிலெல்லாம் குளிர் நிலவுகிறது அதிகமாக அங்கே போகாது போராடி மேற்கு நோக்கி திரும்புகிற காரண கிழக்கு நோக்கி திரும்புகிற நிகழ்வு நிகழ்வுகள் இருக்கிற நேரத்தில் அது இதுவும் மேற்கு நோக்கி மிக வேகமாக போயிடாது நீடித்து நின்று மழை பொழிவை கொடுத்து விட்டு தான் அரபிக்கடலுக்கு போகும் போயும் அங்கேயும் போய் இருந்து மழை கொடுக்கும் இல்லைன்னா உள் மாவட்டங்களில் போய் இருந்து கொண்டே மழை கொடுக்கும் ஆக மழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு இப்போ கேரளாவோட ஏலக்காய் சாகுபடி பகுதி கேட்டிருக்காங்க மழை பெய்யுமா மழை மிதமானது முதல் சற்று கனமழை வரைக்கும் மூணாறு பகுதிகளுக்கு இருக்கிறது இது கரை கடந்து அரபிக்கடல் போகக்கூடிய அன்று இருபது இருபத்தொன்னாம் தேதி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் அடுத்த நிகழ்வும் இதனோடு தொடர்ந்து வந்து இணைந்து கொண்டு இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் வரைக்கும் மழை இருக்குது ஆனால் கிறிஸ்மஸ் அன்றைக்கு இருக்க வாய்ப்பில்லை இருபத்தி நாலாம் தேதி வரை மழை இருக்கு இந்த நிகழ்வு சற்று வலுவாக இருந்தாலும் அடுத்த நிகழ்வு சாதாரண நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மழை பொழிவை கொடுக்கும் அமைப்பு என்பதை புரிந்து கொள்ளணும் ரைட்டா ஓகே கிறிஸ்மஸுக்கு இடைவெளி கொடுத்துட்டு மாத இறுதியில் வலுவான நிகழ்வு உறுதி அது தற்பொழுது தென்சீன கடற்பகுதிக்கு அப்பால் இருந்தாலும் அதிலிருந்து விரைவில் விடுபட்டு வருவதற்கு சாதக சூழல் கண்டு தெரிகிற காரணத்தினாலே டிசம்பர் இறுதி இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுலேருந்து கண்டிப்பாக முப்பத்தி ஓராந்தேதிக்குள் வடகடலோரத்திற்கு மேலும் ஒரு நிகழ்வு வரை இருக்கிறது அது வடகடலோரம் நாம ஏற்கனவே நாலு நிகழ்வு சொல்லியிருக்கோம் இந்த முப்பத்தோராம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு தான் முடிஞ்சிருக்குது தென் மாவட்டங்களுக்கு போய் வெள்ளப்பெருக்கை சென்னைக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கை கொடுத்துட்டு கடலூருக்கு மயிலாடுதுறைக்கு அரியலூர்லாம் வெள்ளப்பெருக்கை கொடுத்துட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ஒரே ரே நல்ல கொடுத்துட்டு போய் நாலுமோக்குவூத்துல போய் ஐம்பது சென்டிமீட்டர் கொடுத்துட்டு தூத்துக்குடியில் வெள்ளப்பெருக்கை படுத்திட்டு வெளியே போனது நிகழ்வு ஒன்று அடுத்தது ரெண்டாவது நிகழ்வு தான் பதினாறாம் தேதியிலேருந்து வரக்கூடியதுன்னு சொல்லியிருந்தோம் அதுதான் இப்போ பதினாறு வர இரவுலேருந்து இருபதாம் தேதி வரை இருபத்தி ஒன்னு தேதிக்கு முன் வரைக்கும் தேதி வரைக்கும் அடுத்தது ஒரு நாள் இடைவெளி கொடுத்த பிறகு ஏழாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு நெருங்கி வர தொடங்கும் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அது வடகடலோர கரையை தான் அதுவும் கிடக்கும் போல் தெரிகிறது ஆகவே முப்பத்தி ஓராம் தேதிக்குள் மூன்று நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் இணைந்திருக்கணும் இன்றைக்கு நள்ளிரவு உலக மாதிரிகள் காட்டியுள்ளபடி அது தமிழ்நாட்டின் கரையை தொடாமல் அது வடகடலோரத்தின் அப்பால் விலகி போகிறதா அல்லது தமிழ்நாட்டின் கரையை நெருங்குகிறதா நம்முடைய அறிக்கையில அழுத்தம் திருத்தமாக இலங்கை நெருங்கி தமிழ்நாடு கரை நெருங்கும் ஆக திசை மாறும் என்று எதிர்பார்க்கக்கூடிய அவர்களுடைய நேரம் வந்து இன்றைக்கு நள்ளிரவு அந்த நள்ளிரவிலே தான் கண்டிப்பாக தெரியும் கண்டிப்பாக திசை மாறாமல் அது நகர்ந்து வருவது உங்களுக்கு அது புரியும் ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு இரவு நள்ளிரவில் ஒரு அறிக்கையை கண்டிப்பாக கொடுப்போம் மாலையிலையும் ஒரு அறிக்கை கொடுப்பேன் ஒரு அறிக்கை கொடுப்பேன் நாளை அதிகாலையில தான் அது திசை மாறும் என்று அறிவிக்கப்பட்ட நேரத்தில் மாறியதா நெருங்கி வருகிறதா என்கின்ற அறிக்கையை நாளை அதிகாலை இரண்டரை மணிக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் அப்பொழுது டெல்டாவில் மழை பொழிந்து கொண்டிருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள் டெல்டாவில் மழை பொழிந்து கொண்டிருக்கும் இலங்கையில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள் பதட்டமோ பீதியோ அச்சமோ வேண்டாம் நமக்கு தேவை முன் எச்சரிக்கை தான் அதுக்காக ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை கூடுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஆகவே மழை பொழியும் என்று மழை பெய்யுமா என்று எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களையும் மழை பொழியும் தயவு செய்து பொறுமையை காத்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி